ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் மடக்கி மடக்கி பேசி வெண்ணிலா கிட்டே இருந்து வாக்குமூலத்தை வாங்கிட்டா. தவளை தா வாயால் கிடன்ற போல் எல்லா வாக்குமூலத்தையும் வெண்ணிலா கொடுத்துட்டா. இவ்வளோ குற்றச்சாட்டை வச்சுட்டு எப்படி நீ விஜயை கல்யாணம் பண்ணிப்பேன்னு கேட்குறா. அது நாங்கள் எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிப்போம். விஜய் வந்து அவராக என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கணும், நீ ஒதுங்கி போன்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு, நீ என்ன செய்வ, எனக்கு கிளாரிட்டி கிடைக்கணும், நீ எப்படி வாக்குமூலம் கொடுப்ப சொல்லுன்றா. நான் இது போல் டிரைவரை வச்சு கார் ஆக்சிடெண்ட் பண்ணது செட்டப் பண்ணி அவங்க சித்தப்பா சொன்னார்னு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு, இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சு கொலை பழியை போடுறியே அப்போ ஏற்றுப்பாரான்னு கேட்கும்போது, இல்லை கொலை பழியை போட்டால் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு பசுபதி ராகன்லாம் சொன்னாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவேன்னு சொல்கிறா. சூப்பர். இது நம்ம காவேரி சரி நான் சத்தியம் அடிக்கிறேன், நீ எனக்கு முதல்ல சத்தியம் அடின்றா. இந்த கொலைப்பழியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நான் அப்படியே சொல்லுவேன்னு சொல்லிட்டு பசுபதி பேச்செல்லாம் கேட்டு அங்கே வந்து மாறக்கூடாதுன்னு சத்தியம் அடிக்க போகிற வேலைக்கு பசுபதியும் ராகினியும் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. என்னம்மா பண்ணுற, இவ பெரிய தில்லாலங்கடி, இவ பேச்சை கேட்டு வர வேணான்னு தானே சொன்னேன், அதனால தான் இவ்வளோ ஃபாலோ பண்ணேன். நீ விஜயை டைவர்ஸ் கொடுத்தாலும் வேஸ்ட்டு தான், விஜயை காப்பாற்ற முடியாதெல்லாம் பேசுகிறாரு பசுபதி. இதுவும் ரெக்கார்ட் ஆகுது அங்கே. நம் அடுத்தது போயிட்ட பிறகு ட்ரை டிரைவர் வந்து கேட்குறாரு, நம்ம தான் ரெக்கார்ட் பண்ணிட்டோமே அப்புறம் எதுக்கு அவளாண்ட சத்தியம் வைக்கணும், அவள் நேரடியாக வந்து சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறா. அடுத்ததாக இவங்களும் போகிறாங்க அவங்களும் போகிறாங்க. என்னதுக்கு சத்தியம் கேட்டான்னு சொல்லிட்டு ராகினி கேட்கும்போது இது போல் கொலை பழி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்ல சொன்னாங்கன்னு சொன்ன பற்றியா அவள் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடின்னு சொல்லிட்டு பேசிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனால் தான் தாத்தா கேட்குறாரு, எங்கம்மா வெண்ணிலானா, வெண்ணிலா இல்லைன்னா அவர் சொல்கிறாரு எங்கள் பொண்ணு கூட அனுப்பிட்டேன்ட்டு போலீஸ் கூப்பிட்றாங்க. டைம் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் போடணும் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு எல்லோரும் எஃப்ஐஆர் போடும்போது கையெழுத்து போடணுன்ட்டு இந்த இடத்துக்கு வெண்ணிலா வந்து தான் ஆகணும். காவேரி சொல்கிறா, வெண்ணிலா கொடுத்த வாக்குமூலம் எங்ககிட்ட இருக்குது, அதை கொடுத்தா விஜய் ரிலீஸ் பண்ணிடுவீங்கன்னு. இன்ஸ்பெக்டர் சரின்னு போகிறாரு. இவ அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்க போகிறா. நேராக வெண்ணிலா வர வச்சு வாக்குமூலம் வாங்கி நம்ம விஜயை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்தது எபிசோடில் பார்த்துக்கலாம். Bye bye.